Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 57 BE 4606 Bolero pickup extra long FB 1.25 வண்டி 2017 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து 12 மாதம் எஃப்சி இருக்குது, 2 மாதம் இன்சூரன்ஸ் இருக்குது. 2 மாதம் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு புதுசாகவே இப்போ ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாரு. இது பார்ட்டிக்கிட்டே இருக்குது. வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கலாம். 2017 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி HP cancel பண்ணி சரண்டர் பண்ணி வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி உங்கள் ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டியில் வந்து ஃப்ரண்ட்டில் 2 டயர் புதுசு பாருங்கள், பேக்லேயும் பாருங்கள் 90% இருக்குது. இதுவும் புதுசு மாதிரி தான் இருக்குது. ஃபுல் பட்டன் இருக்குது. வண்டி வந்து நேரில் பாருங்கள், ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், பிடிச்சா எடுக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஏதாவது ஓட்டை இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். தொட்டி பாருங்கள், ஸ்டெப்னி டயரோடு இருக்குது. தொட்டி வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது, எந்த வித டேமேஜும் இல்லை. நேரில் வந்து பார்க்கும்போதும் நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். வண்டியோட ரேட்டு வந்து ஒரு 7,30,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், 5 10 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வந்து தெளிவாக பக்கா பெயிண்டிங்கோடு இருக்குது. டயர் கண்டிஷன் எல்லாமே குட் கண்டிஷனாக இருக்குது. வண்டியோட இன்சைடு செக் பண்ணி பார்க்கலாம். சீட்டிங் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது, எதுவும் டேமேஜ் இல்லை. இன்சைடு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எது வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். வண்டியோட கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். 1,60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரே ஓனரு. 2017லேருந்து ஒரு 6-7 வருஷம் ஓடிடுச்சு. 1,60,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி வந்து 2017 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். 12 மாதம் எஃப்சியும் இன்சூரன்ஸ் 2 மாதம் இருக்குது. அதுவும் உங்களுக்கு 12 மாதம் கரண்ட்டில் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. வண்டியோட ரேட்டு வந்து ஒரு 7,30,000 சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா 15 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிறந்த முறையில் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு ஒரு 6 லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் அதுக்கு மேலேயும் ஃபைனான்ஸ் கிடைக்கும், குறைஞ்ச வட்டியில் கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.